Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 2.1ல் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். 1/2 அடுக்கு 1000ஐ விட சிறிய மிகை எண் காண்க, நியாயப்படுத்துக. இதை விடைக்கும் சிறிய மிகை எண் எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதோட அடுக்கில் இருக்கக்கூடியதை எடுத்து எழுதிக்கலாம், 1000. இனி 1000த்தை விடைக்கும் பெரிய எண் என்னது? 1001. இதை விடைக்கு இது பெருசு. எது பெருசோ அது இருக்கக்கூடிய சைடை பார்த்து வாய் திறந்திருக்கணும். இதுதான் பெருசு, அப்ப இது இருக்கக்கூடிய சைடை பார்த்து வாய் திறந்திருக்கணும். அதாவது இது லெஸ் தேன். இனி இது ரெண்டோட அடுக்குல இருக்கு, அப்ப எழுதிருங்க 2, இதோட அடுக்குல 1000. அடுத்த லெஸ் தேன். இனி 2, அதோட அடுக்குல 1001. இனி இது பகுதியில இருக்கு, இங்க தொகுதியில இருக்கு. சரிங்களா? அப்ப அதை பகுதியில கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரலாம்? இப்ப கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இங்கேயும் 1. இப்போ கீழே இருக்கக்கூடிய 1 மேலையும், மேலே இருக்கக்கூடிய 2 அடுக்கு 1000 கீழேயும் வந்துடும். இப்படி மாறும்போது லெஸ் தென் என்ன ஆயிடும்? கிரேட்டர் தானே மாறும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மாற்றும் போது லெஸ் தென் கிரேட்டர் தானே மாறும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய 1 மேலையும், மேலே இருக்கக்கூடிய 2 அடுக்கு 1001 கீழேயும் வந்துடும். இனி பாருங்க, நான் என்ன சொல்லி தந்திருக்கேன்? எந்த சைடு வாய் திறந்திருக்கோ அதுதான் பெருசு. இப்ப இந்த சைடு வாய் திறந்திருக்கு பாத்தீங்களா? அப்ப இதுதான் பெருசு. அதனால இது சிறியது. இது பெருசுன்னா இது என்ன ஆயிடும்? சிறியதா மாறும் தானே. அப்ப கொஸ்டின்ல கேட்ட மாதிரி இதை விடைக்கும் சிறிய மிகை என்னது? இது. இதை விடைக்கும் சிறிய மிகை எண் இது. அப்ப ஃபைனலா எப்படி எழுதிருங்க? தேர்ஃபோர் 1 டிவைடட் பை 2 அடுக்கு 1000த்தை விட சிறிய மிகை எண் 1/2 அடுக்கு 1001 ஆகும். இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவுதான் இந்த சம்.